ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் முப்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இந்த உதாரணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு வீட்டை பிரதான வாசற்கதவுடன் நல்ல காற்றோட்டத்திற்காக பல ஜன்னல்களுடன் கட்டியுள்ளீர்கள். வாசற்கதவு இருக்கிறது என்பதற்காக எல்லா தெரு நாய்களையும் பன்றிகளையும் உங்கள் வீட்டிற்குள் நுழைய அனுமதிக்க மாட்டீர்கள். ஆனால் உங்கள் குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருக்கு மட்டுமே நீங்கள் கதவை திறப்பீர்கள். அதுபோலவே இறைவனின் ஆலயமான உடலுக்கு மனமே பிரதான வாசல் மற்றும் புலன்கள் உடலின் ஜன்னல்கள் போன்றவை. இந்த ஆலயத்திற்குள் யாரை அனுமதிக்க வேண்டும், யாரை அனுமதிக்க கூடாது என்று நீங்கள் ஆராய வேண்டும். ஆனால் இன்று யாரும் இதை ஆலோசிப்பதில்லை. இதன் விளைவாக எல்லா வகையான கொடிய உணர்வுகளும் தீய சிந்தனைகளும் மனதில் நுழைய அனுமதிக்கப்படுகின்றன. ந ஸ்ரேயோ நியமம் வினா, அதாவது ஒழுக்கம் இல்லாமல் நல்வாழ்வு இருக்க முடியாது. எல்லோருடனும் நட்பை வளர்த்து கொள்ளாதீர்கள். ஒருவர் நல்லவரா இல்லையா என்று விசாரியுங்கள். இருப்பினும் அத்வேஷ்ட சர்வபூதானாம் என்று சொல்வதைப் போல யாரையும் வெறுக்காதீர்கள். அதே சமயம் மற்றவர்களுடன் பழகுவதில் உங்கள் வரம்புகளை மீறாதீர்கள். உறவுகளையும் தொடர்புகளையும் அளவாக வைத்துக் கொள்ளுங்கள். தெய்வீக அருளுரை, அக்டோபர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டு. வாழ்க்கையில் தடைகளே முக்கிய எதிரிகள். அவற்றை கடக்க உங்களுக்கு உதவக்கூடிய ஒரே நண்பன் இறைவனே. அவன் மட்டுமே உண்மையான நண்பனாவான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.